அடுத்து நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரிக்கின்ற விடயங்கள் அதிகரித்திருப்பதான சில செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. 12 மணி நேரத்துக்குள் 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், இளைஞர் பலி, ஒருவர் காயம், இருவர் கைது என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தி. நாட்டில் 12 மணி நேரத்திற்குள் இடம்பெற்ற 4 வெவ்வேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், 26 வயதுடைய இளைஞர் ஒருவர் இருந்ததோடு ஒருவர் காயமடைந்திருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. எனவே நேற்றும் நேற்று முன்தினமும் கொழும்பு, கிராண்ட் பாஸ், மருதானை, நீர்கொழும்பு மற்றும் பாணந்துறை ஆகிய பகுதிகளில் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகியிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதன்போது இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் 96 துப்பாக்கிச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதோடு இதில் 50 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மகாவத்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகாமையில் நேற்று முன்தினம் இரவு 11:45 மணியளவில் துப்பாக்கி நடத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவர் நபர் ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றிருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். குறித்த துப்பாக்கிச் சூட்டுக்கும் ரிவால்வர் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதோடு சம்பவத்தின் போது காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பலியாகியிருக்கிறார். 26 வயதுடைய கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த ஒருவரை சம்பவத்தின் போது உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தொலைபேசி அழைப்பு ஒன்றை மேற்கொண்டு குறித்த இளைஞரை சம்பவ இடத்துக்கு வரவழைத்து இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டிருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. எவ்வாறாயினும் உயிரிழந்த நபர் எவ்வித குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் அல்ல எனவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதேபோல மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பஞ்சிகாவத்தை பகுதியில் நேற்று அதிகாலை 1:40 மணியளவில் மற்றொரு துப்பாக்கி சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவர் நபர் ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றிருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். இதன்போது பலத்த காயமடைந்த குறித்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. 44 வயதுடைய பஞ்சிகாவத்தை பகுதியை சேர்ந்த ஒருவரே சம்பவத்தின் போது காயங்களுக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நீர்கொழும்பு குட்டித்துவ பகுதியில் நேற்று அதிகாலை 1:30 மணியளவில் வீடொன்றை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றிருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். இதன்போது எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தார்கள். தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்று போகலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பாணந்துறை அளபோமுள்ள சந்தகலவத்த பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளரை இலக்கு வைத்து நேற்று முற்பகல் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் மேற்கொள்ளப்பட்ட விடயங்களூடாக தெரிய வந்திருக்கிறது. இந்த துப்பாக்கி பிரயோகம் வெளிநாட்டில் தலைவராக இருக்கும் பாதுகாப்பு குழு ஒன்றின் உறுப்பினரால் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலையில் நேற்றும் நேற்று முன்தினமும் நாட்டின் 4 வெவ்வேறு பகுதிகளில் துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் பதிவாகியிருக்கின்றன. துப்பாக்கி சம்பவங்களில் ஒருவர் பலியானதோடு மேலும் ஒருவர் காயமடைந்திருப்பதாகவும் இதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 96 துப்பாக்கிச் சம்பவங்கள் பதிவாகியிருக்கிறது. அதில் 50 பேர் பலியாயிருப்பதோடு 53 பேர் காயமடைந்திருப்பதாக போலீசார் தெரிவித்த தகவலும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம்.